Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஒன்று இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் To நாமக்கல் மதுரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை NH டச்லேயே 3 ஏக்கர் அருமையான ப்ராப்பர்ட்டி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. நாமக்கல் புதிய பஸ் நிலையக்கும் சற்று முன்பாகவே அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து அனைத்து விதமான பயன்பாட்டுக்கும் அருமையாக இருக்குங்க. இதில் வந்து சூப்பர் மார்க்கெட்டு, மால் மற்றும் ஹோட்டல்ஸ், லாட்ஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் போன்ற அனைத்து விதமான பயன்பாட்டுக்கும் சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு 1 ஏக்கர் வேணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கனாலும் அதுவும் பிரித்து கொடுக்க தயாராக இருக்காங்க. அப்படி 1 ஏக்கர் வேணும்னாலும் நம்ம பைபாஸ் டச்சிலேயே நம்ம வாங்கிக்கலாங்க. இல்லை 1.5 ஏக்கர் அந்த மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா இது வந்து மொத்தம் 3 ஏக்கர் நல்லா ஸ்கொயராக சூப்பராக இருக்குங்க. அது மாதிரி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 அடி உயரமாக இருக்கும். அதனால் எவ்வளோ மழை பெய்தாலும் இந்த இடத்துல தண்ணீர் தேங்கிறதுக்கு 100% வாய்ப்பே இல்லைங்க. சூப்பராக இருக்கும். ஏன்னா ரோடு மட்டத்துக்கும் 2 அடி மேலே ஹைட்டாகவே இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா ரோடு பேஸ் ஒரு 300 அடி இருக்குங்க. மெயின் ரோடு பேஸில், NH பேஸில் சைடில் ஒரு 40 அடி பாதை அமைச்சு கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சப்போஸ் இதிலேருந்து அட்ஜாயினில் இன்னும் அதிகப்படியான லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் அது ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு இந்த 3 ஏக்கர் இல்லாத இன்னொரு 3 to 6 ஏக்கர் அளவுக்கு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பெரிய கம்பெனிஸ் எதனா தொடங்கணுன்னாலும் இந்த இடத்த வாங்கி அழகாக பயன்படுத்திக்கலாம். எந்த க்ரௌடு இருக்காது, அருமையாக இருக்கும். ஏன்னா பைபாஸ் டச்லேயே இருக்கிறதுனால நீங்கள் மால், சூப்பர் மார்க்கெட் எல்லாமே கட்டினாலும் மக்கள் போக்குவரத்துக்கு அருமையாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் கட்டினாக்க சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மெயின் ரோடு பேஸில் NH டச்சில் கட்டினீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கட்டினாலும் அருமையாக இருக்குங்க. ஏன்னா மக்கள் வந்து போகிற அளவுக்கு அருமையாக இருக்கும். ரோடு வசதி சூப்பராக இருக்குது பாருங்கள். மற்றபடி இதனுடைய விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 1 ஏக்கர் மட்டும் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா, அதாவது ஒரு சைடு 40 அடி பாதையோடு உங்களுக்கு 1 ஏக்கர் அமைச்சு கொடுத்துருவாங்க. அதாவது NH டச்சும் ரோடு பாயிண்ட் வந்துருங்க. உங்களுக்கு கார்னரை கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஒரு சிறிய விலையில் மாற்றம் வரலாம். மொத்தமாக எடுத்துட்டிங்க, 3 ஏக்கரும் டோட்டலாக எடுத்துட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரேட்டு அனுசரித்து தருவாங்க. இதனுடைய விலை நிலவரம் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மாதிரி அட்ஜாயினில் வாங்கினீங்கன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் ரேட்டு குறைச்சலாக கிடைக்கும். நீங்கள் அதெல்லாம் வச்சு ஆவரேஜ் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தேசிய நெடுஞ்சாலை முகப்புலேயே இது மாதிரி ப்ராப்பர்ட்டி கிடைக்கும் போது அழகாக வாங்கிக்கணும். சூப்பரான இடங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா அருமையான ஒரு ஸ்கூல் கூட கட்டலாங்க. ஸ்கூல் கட்டலாம், காலேஜ் போன்ற எல்லா பயன்பாட்டுக்குமே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் அருமையாக இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு என்னுடைய நம்பர் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி நம்மக்கிட்ட எத்தனை ஏக்கர் வேணுனாலும் கேளுங்க. தமிழ்நாட்டில் எங்கே வேணுனாலும், அதாவது எத்தனை ஏக்கர் வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், அழகாக முடித்து தரலாங்க. நம்மகிட்ட நிறைய லேண்டுகள் இருக்குது. அது மாதிரி உங்களுடைய லேண்டை விற்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மக்கிட்ட பையர்ஸ் நிறையா இருக்காங்க. அழகாக உங்களுக்கு ரேட்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துர்லாங்க. அது மாதிரி நம்மக்கிட்ட காலேஜஸ், ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல் போன்ற இன்ஜினியரிங் கல்லூரி, அது மாதிரி மெடிக்கல் காலேஜ் போன்ற அனைத்துமே நம்மகிட்ட இருக்குது. வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பராக அழகாக நம்ம உங்களுக்கு அமைச்சு கொடுத்துர்லாங்க. அது மாதிரி நம்மக்கிட்ட லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாக்கா அடிக்கடி தொடர்பில் வாங்க, அடிக்கடி ஃபோன் பண்ணுங்கள். சில டைம் நாங்கள் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணும்போது எடுக்க முடியாமல் போகலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து சப்போஸ் டிரைவிங்கிலவோ சைட் விசிட்டிங்கில் இருந்தோம்னா ஃபோன் எடுக்க முடியாமல் போகலாம். ஆனால் மறுபடியும் நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுவேன். அதனால் ஒரு முறைக்கு இரு முறை எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அழகான இடங்கள் பார்த்து சிறப்பாக உங்களுக்கு முடித்து தந்துடலாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் என்ன வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள். நமக்கு அனைத்து ஏரியாவிலையும் நண்பர்கள் இருக்காங்க. அது மாதிரி காண்டாக்ட் இருக்குது. அழகாக பார்த்து உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துர்லாங்க. மற்றபடி இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.